Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்ச ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி சர்க்கரை நல்லா கரையிட்டுங்க. கரையிற அளவுக்கு நல்லா கொதித்தாலே போதும். நல்லா பாகு மாதிரி காய்ச்சணும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. அது ஒரு பக்கம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்கேங்க. அப்படி இல்லைன்னா சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சோடா உப்பு எடுத்துக்கலாங்க. இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் இல்லைன்னா கூட நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். ஆயில் எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி வச்சு பாருங்கள். இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சூடாக இருக்கிறன்றதுனால நான் ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறேங்க. கொஞ்சம் சூடு வந்து கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கிறப்போ நம்ம கையில் பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம ஸ்பூன்லேயே நல்லா கலந்து விட்டுடலாம். மீதி இருக்கிற பாகையும் இது கூடயே சேர்த்துட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வர மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா சூடாக இருக்கிறதுனால நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா மாவெல்லாம் ஒரு சேர வர மாதிரி நல்லா அந்த மாதிரி கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி நல்லா மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாங்க. இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா நமக்கு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக நம்ம தட்ட முடியாது, அதனால் அதில் பாதி மாவு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி தட்டுற கட்டையில் வச்சு தட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டு எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சப்பாத்தி மாவு சப்பாத்தி வந்து நம்ம லைட்டாக தட்டுவாங்க, இது கொஞ்சம் நல்லா தடிமனாக தட்டிக்கலாம். இந்த அளவு தட்டினதுக்கப்புறமா சீச இந்த மாதிரி வச்சு நம்ம பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம்.
நல்லா அழகாக பாக்ஸ் மாதிரி இருக்கிறது மாதிரி மட்டும் எடுத்துகிட்டு மீதி எல்லாம் மாவோடு சேர்த்து உருண்டை பிடிச்சிட்டு அடுத்த டைம் நம்ம தட்டி இது மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக நம்ம அழகாக தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வரணும், இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஒவ்வொன்றா இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. அப்படியே அள்ளி நம்ம போட்டுற வேண்டாம், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கு போகும். நல்லா இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, டக்குன்னு நமக்கு கருகி போயிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நம்ம நல்லா பொறுமையாக தாங்க வறுத்து எடுக்கணும். இந்த ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சுட்டு நல்லா ஏர் கண்டெய்னரில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வேக வச்சுட்டோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனிஷாக மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் நம்ம தட்டி கட் பண்ணி இது கூட நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். தீபாவளி டைம்லாம் வரப்போகுது இல்லைங்களா, நீங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப டைம்லாம் எடுக்காதுங்க, குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சுலபமாக இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சிடலாம். டீ கடையிலலாம் ரொம்ப விரும்பி இதெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, நம்ம வீட்டிலேயே இனிமேட் நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சுலபமாக குயிக்கான டைம்லேயே ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம் பார்த்தீங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.